அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாக்குப்பதிவின் போது நடைபெற்ற சில சம்பவங்கள், அது நாடு முழுக்க வைரலாக பேசப்பட்டிருக்கு. அதனால் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் 7 கட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்டு 3 கட்ட தேர்தல் என்பது நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் 4 கட்ட தேர்தல்கள் என்பது மீதி இருக்குது. மூன்றாவது கட்ட தேர்தல் என்பது மே 7ஆம் தேதி நடைபெற்றுச்சு. இதில் நாடு முழுக்க பல மாநிலங்களில் வாக்குப்பதிவின் போது சில குளறுபடிகள் நடந்திருக்கு. குளறுபடிகள்னு சொல்கிறத காட்டிலும் அங்கே நடைபெற்ற சம்பவங்கள் என்பது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, முதலாவது குஜராத் மாநிலத்தில் 25 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது மே 7ஆம் தேதி நடைபெற்றுச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, குஜராத்தில் ஒரு தொகுதியில் வந்து வாக்குப்பதிவின் போது பாஜக பிரமுகர் அவர் வந்து உள்ளுக்குள்ளே லைவ் போட்டு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளை மிரட்டி ஒரு கள்ள ஓட்டுகள் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த விவகாரம் என்பது ரொம்ப பேசு பொருளாக மாறி இருக்கு. தாகோர் தொகுதியில் சாந்த்ராம்பூர் தாலுக்காவில் இருக்கக்கூடிய பர்த்தம்பூர் பூத்தில் இந்த சம்பவம் என்பது நடந்திருக்கு. ஒரு இளைஞர், அவர் விஜய் பாபேர் அப்படிங்கிறவர் அவருடைய பெயர். அவருடைய அப்பா வந்து அதே தொகுதியில் முன்னாள் பஞ்சாயத்து போர்டுடைய பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து பூலிங் பூத்துக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸை மிரட்டியிருக்காரு. மிரட்டினது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அங்கே ஓட்டு போடுறத லைவ் போட்டுட்டு அங்கே வந்து கள்ள ஓட்டுகளை பதிவு செஞ்சுருக்கிறாரு. இது வந்து சர்ச்சையாக மாறிச்சு. இதற்கப்புறம் தேர்தல் ஆணையம் அங்கே வந்து 4 அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் மீது நடவடிக்கை, அதாவது கள்ள ஓட்டு போட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு உறுதி கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் போபாலில் பெராஷியா அப்படிங்கிற தொகுதியில் நடைபெற்ற வாக்குப்பதிவின் போது விஜய் மெஹர் அப்படிங்கிறவர், அவர் வந்து பாஜக மாவட்ட பஞ்சாயத்து போர்டு உறுப்பினர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு தன்னுடைய பையனோட போய் வாக்குச்சாவடியில் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாரு. என்ன வீடியோ எடுக்கிறது ஒரு பெரிய விஷயமானு கேட்கலாம். ஆனால் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு குற்றம் தான் அப்படிங்கிற அளவில் அது நாடு முழுக்க அந்த வீடியோவும் வைரலாச்சு. அதுவும் வந்து பலத்த அதிர்வலைகளை இந்த தேசத்தில் ஏற்படுத்தியிருக்கு. சரி, இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் என்பது உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் 10 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது மே 7ஆம் தேதி நடைபெற்றது. இதில் குறிப்பாக சம்பல் அப்படிங்கிற மாவட்டத்தில் நடைபெற்ற வாக்குப்பதிவு என்பது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய பல செய்திகளை கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா, வாக்குப்பதிவின் போது அங்கே ஓட்டு போட வந்த இஸ்லாமியர்களை அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினரை அடித்து விரட்டியிருக்காங்க. அவங்க மீது லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வெளிவந்திருக்குது.
ஏன் வந்து ஓட்டு போட வரக்கூடிய மக்களை வந்து காவல்துறையினர் அடித்து விரட்டணும் அப்படிங்கிற கேள்விகளோடு நியூஸ் லாண்ட்ரி அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம் அந்த களத்துக்கு போய் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த செய்தியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, நோ சான்ஸ் டு எஸ்கேப் அப்படிங்கிறதான் அந்த ஆர்டிகலினுடைய தலைப்பு. லத்தி சார்ஜ் நடத்தினது தொடர்பாகவும் அது தொடர்பாக இஸ்லாமியர்களுடைய மனநிலைகள் தொடர்பாகவும் இந்த கட்டுரையில் பதிவு செஞ்சிருக்கிறார் கட்டுரையாளர் ஆப்தேஷ்குமார். கடந்த 2019 தேர்தலில் அந்த தொகுதியில் 64.71% வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றது. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 2% குறைஞ்சு 62.82% வாக்குப்பதிவுகள் பதிவாகி இருக்குது. சம்பால் மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய முக்கியமான 3 கிராமங்களில் காவல்துறையினர் இந்த அடக்குமுறையை செஞ்சுருக்கிறாங்க. இந்த நியூஸ் லாண்ட்ரினுடைய செய்தி நிறுவனத்தினுடைய நிருபர் வந்து அஸ்மோலி போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போய் முதல்ல அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ட்டு அவங்க பேசும்போது முதல்ல அப்படி எதுவும் நடக்கலைன்னு சொன்ன போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அதற்கப்புறம் சின்ன சம்பவங்கள் அந்த மாதிரி நடந்ததை ஒப்புக்கொண்டதாக செய்திகள் குறிப்பிடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பல பெண்கள் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஓட்டு போடுறதுக்காக வரிசையில் நின்றுட்டு இருந்தோம். அப்போ காவல்துறையினர் சிலர் வந்தாங்க, வந்து எங்களுடைய ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு எங்கள் மேலே லத்தி சார்ஜ் அடித்தாங்க. எதுக்காக அவங்க எங்களை அடிக்கிறாங்கன்னே தெரியல, அதனால் நாங்கள் அங்கேருந்து தெரிச்சு ஓடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல இடங்களில் அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையும் அதே மாதிரி ஆதார் கார்டும் ஃபேக் அப்படின்னு சொல்லி, அதாவது பொய்யானது அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுறதுக்கு எங்களை அனுமதிக்கலை அப்படின்னு அந்த பெண்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதனுடைய வீடியோஸும் நல்லா சோசியல் மீடியாவில் நல்லா வைரல் ஆச்சு. ஏற்கனவே பாஜக அரசுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் ஒரு வாக்குச்சாவடியில், அதுவும் உத்தரப்பிரதேசம் நாட்டின் முக்கியமான அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஏன் இஸ்லாமியர்கள் மட்டும் திட்டமிட்டு அங்கே தாக்கப்பட்டார்கள்? வாக்குச்சாவடிக்கு மக்களை கொண்டு வர்றதான் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலையாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல அப்படி வாக்குச்சாவடிக்கு வந்த ஆட்களை அவங்க மதத்தின் அடிப்படையில் அவங்க அடித்து விரட்டினது அப்படிங்கிறது கண்டனத்திற்குரியது அப்படின்னு பல எதிர்க்கட்சி தலைவர்களும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஓட்டர்ஸ் எல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற அளவில் இது அணுகியிருக்கிறதாகவும் கருத்துக்கள் என்பது வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சமமான வாய்ப்புகளை கொடுத்து சரியான முறையில் மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமைகளை ஆற்றுவதற்கு தேர்தல் ஆணையம் எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாமல் அதை தடுக்கணும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்றால் அதன் மீது நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறதான் சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இன்னும் 4 கட்ட தேர்தல் என்பது இருக்கிறது. இன்னும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய பல சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். திரும்பவும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.